அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமேதரன்.
வணக்கம் தனானா, அன்பர்களுக்கு நேர வணக்கம்.
இரா மயூதரன், அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தெற்கிலங்கையில் நடைபெறுகின்ற விடயங்களை முதலில் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், போர்க்குற்றம் இழைத்தவர்கள் தொடர்பாக எத்தனோ தடவைகள் எவ்வளவு ஆதாரங்கள் இருக்கின்றது, அந்த ஆதாரங்களை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற விடயங்களை நாங்கள் கூறிக்கொண்டு வந்திருக்கின்றோம். பலரும் அதை சுட்டி காட்டினார்கள். தெற்கிலங்கையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், அங்கே சிங்களவர்கள் தங்களுடைய இராணுவம் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்று திரண்டு விடுவார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், அந்த போர்க்காலத்தின் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு இடையில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் ஃபொன்சேகா அவர்களுக்கும் இடையில் இருந்த முரண்பாடு, அதனால் ஏற்பட்ட விளைவுகளை எல்லோரும் அறிந்த விடயம்தான். நான் இன்று உங்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், சமீபத்தில் இந்த பிரித்தானியா தடை கொண்டு வந்திருக்கின்ற 3 அதிகாரிகள் தொடர்பான விடயங்களை கூறும் பொழுது சரத் பொன்சேகா அவர்கள் இலங்கை இராணுவத்தில் யார் தவறு இழைத்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற விதத்தில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. இதுதான் முதல் தடவையாக நான் பார்க்கிறேன் சிங்கள தலைவர்களுக்கிடையில் ஒரு வேறுபட்ட கருத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன காரணத்துக்காக சரத் பொன்சேகா அவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை இந்த நேரத்தில் வெளியிட்டதற்கு என்ன முக்கிய காரணம் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
உண்மையில என்னுடைய பார்வையில சரத் பொன்சேகா தன்னை ஒரு இராணுவ வீரனாக இல்லை ஒரு இராணுவ தளபதியாக இன்றும் கருதி கொண்டு அந்த நிலையில் நின்று கொண்டு இதை பார்க்கின்ற போது ஏற்படுகின்ற ஒரு பிரதிபலிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். இதற்கு வேறு எது உள்காரணங்கள் இருப்பதாக நான் பார்க்கவில்லை என்று சொன்னால், உண்மையிலே இராணுவத்தினர் இப்ப சரியோ பிழையோ இன்று இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்டார்கள் என்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பையோ தமிழ் இளைஞர்களையோ எங்களுடைய சகோதர சகோதரிகளையோ பயங்கரவாதிகள் என்று யாரும் முத்திரை ஊத்தி விட, எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் எங்களுடைய சுதந்திர வீரர்கள், எங்களுடைய மானமறவர்கள், எங்களுடைய மாவீரர்கள். அது உலகம் எப்படி எதிர்த்தாலும் ஈழத்தமிழினத்தினுடைய காவல் தெய்வங்கள் எங்களுடைய மாவீரர்கள், எங்களுடைய போராளிகள். ஆக இதை எவராலும் மாற்றிவிட முடியாது. தங்கள் தங்கள் வசதிக்கு அவரவர்கள் பயங்கரவாதிகள், இல்லை தீவிரவாதிகள், இல்லை என்ன பேர் வேணுமெனாலும் சொல்லிவிட்டு போகட்டும். எங்களுக்கு தான் தெரியும் அவர்கள் எங்களுடைய காவல் தெய்வங்களாக எப்படி இருந்தார்கள் என்று.
எங்களை நோக்கி வந்த அத்தனை ஆக்கிரமிப்புகளையும் அத்தனை அடக்குமுறைகளையும் தடுத்து நிறுத்தி எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் நாங்கள் நேசிக்கின்ற எங்களுடைய மொழியையும் பாதுகாப்பதற்காக தங்கள் உயிரை துச்சமென மதித்து போராடியவர்கள் எங்களுடைய போராளிகள், எங்களுடைய சகோதர சகோதரிகள். ஆகவே அவர்களை நாங்கள் அழைக்கின்றது, நாங்கள் பார்க்கின்ற விதம் அவ்வாறு. அதே போன்று எங்களுடைய போராட்டத்தில் இருந்தவர்களுக்கு அவர்களும் அந்த இராணுவ நிலையிலே நின்று கொண்டு தங்களுடைய நிலை அவ்வாறு தான் பார்ப்பார்கள். இலங்கை அரச படைகளை பொறுத்தவரை அவர்கள் இன்று ஒரு இராணுவம், ஒரு அரச அந்த இலங்கை ஒற்றையாட்சி அரசியலமைப்புகள் இருக்கின்ற இலங்கையினுடைய அரச கட்டமைப்பு ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பின் ஒரு கருவியாக இலங்கை இராணுவத்தை பயன்படுத்தியது. அந்த இலங்கை இராணுவத்தில் இருக்கின்ற ஒரு கணிசமானவர்கள் அவர்களுக்குள்ளும் அந்த இனவாதம், அந்த இனவெறி, அந்த மிலேச்சத்தனமான அந்த தமிழர்களுக்கு எதிரான அந்த அந்த பௌத்த சிங்கள மேலாதிக்க சிந்தனை அவ்வாறு அது ஒரு மிருகத்தனமாக மாறிய இராணுவத்தினர் ஒரு உளப்பூர்வமாகவே தங்களை அர்ப்பணித்து தமிழ் மக்களுக்கு எதிரான அழித்தொழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். ஒரு கணிசமான இராணுவத்தினர் அவர்கள் அந்த ஒரு இராணுவம், ஒரு இராணுவத்திலே சேர வேண்டும், இராணுவத்திலே தங்களுடைய ஒரு திறமைகளை வெளிக்காட்ட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு அந்த இராணுவ வீரனாக தங்களை வரித்துக் கொண்டவர்கள் ஒரு கணிசமானவர்கள் இருப்பார்கள். ஒரு ஒரு அதிலே ஒரு மீதியானவர்களை பார்த்தால் அவர்கள் தங்களுடைய ஒரு குடும்பம் வருமானத்துக்காக என்று தென்னிலங்கையில உங்களுக்கு தெரியும், காலாதி காலமாக அவர்கள் வறுமையிலே ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு வழிமுறையாகத்தான் இராணுவத்திலே சேர்வதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அவ்வாறு இராணுவத்துக்கு ஒரு அழித்தொழிப்பு, தமிழ் மக்களுக்கு எதிரான அழித்தொழிப்பு யுத்தத்திலே இராணுவத்தினர் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்ட போது, இராணுவத்தினர் பெரிய அழிவுகளை சந்தித்த போது அவர்கள் இட்டு நிரப்ப வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. ஆகவே அந்த போரை தொடர்ந்து நடத்த வேண்டிய நெருக்கடி மாறி மாறி வந்த அரசுகளுக்கு ஏற்பட்டது. ஆகவே அவர்கள் வெளியிலிருந்து இராணுவத்தை இறக்க முடியாது. தமிழ் மக்கள் உணர்வுபூர்வமாக ஒரு தற்காப்பு யுத்தத்தை முன்கொண்ட போது ஒவ்வொரு தமிழனும் உணர்ந்தார்கள். தனக்கு எதிரான ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துவதற்கு தானே ஆயுதமாக மாற வேண்டும் என்ற ஒவ்வொரு தமிழனும் உணர்ந்தான். தானாக போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்டான். ஆனா சிங்களத்திலே அப்படி அல்ல. சிங்களத்திலே அப்படியான உணர்வோடு இராணுவத்திலே வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு. ஆகவே அந்த சண்டையிலே உயிரிழக்கின்ற இராணுவத்தினருடைய எண்ணிக்கையை பிரதியீடு செய்வதற்கும் மேலதிகமாக தேவைப்படுகின்ற துருப்புக்களை இணைத்துக் கொள்வதற்கும் அங்கே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அந்த வறுமையை பயன்படுத்தி, சிங்கள இளைஞர்களிடையே இருந்த வறுமையை பயன்படுத்தி ஒரு இராணுவத்துக்கு கவர்ச்சிகரமான சலுகைகளை அறிவித்தார்கள். இராணுவத்திலே சேர்ந்தால் என்னென்ன விடயங்கள், அதற்கு பின்னர் இராணுவத்திலே உயிரிழந்தால் அவர்களுக்கு என்னென்ன கொடுப்பனவுகள், அப்படியான ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை நம்பித்தான் பல ஆயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் இராணுவத்திலே தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இதை நாங்கள் நேரடியாக உணர்ந்திருக்கின்றோம். நாங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திலே தான் 95ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் வாழ்ந்தோம். இன்று நாங்கள் எத்தனையோ இராணுவத்தினரை சந்தித்திருக்கின்றோம். எவ்வளவு பேர் மனம் விட்டு தங்களுடைய விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது பல சந்தர்ப்பங்களிலே பல விடயங்கள் வெளிப்பட்டிருக்கின்றது.
அதாவது அவர்களுக்கு இங்கே என்ன நடக்கின்றது என்று தெரியாது. அங்கே பருத்தித்துறையிலே வந்து ஆனையிறவு தாக்குதலுக்கு பின்னர் அங்கிருந்து படையினர் ஒரு ஒரு அவர்கள் தண்டனையாக, அதாவது அங்கிருந்து ஓடிய அந்த படையணிக்கு தண்டனையாக இங்கே வடமராட்சி பகுதியிலே வீதியிலே கூடாரம் அடித்து தங்க வைக்கப்பட்டார்கள். அதாவது போர்க்களத்திலே புறமுது காட்டி ஓடியதற்காக அவர்கள் வீதியோரத்திலே கூடாரம் அடித்து அங்கே அவர்கள் தங்கி தங்களுக்கான சகல தேவைகளையும் மாதக்கணக்கிலே பார்க்கின்ற அளவுக்கு அவர்கள் இராணுவ தரப்பிலிருந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்ட என்றால், போர்க்களத்திலிருந்து விடுதலை புலிகளோடு போரிட்டு செத்தாலும் பரவாயில்லை, நீ ஓடக்கூடாது என்கின்ற அந்த ஒரு விடயத்தை அவர்களுக்கு காட்டுவதற்காக, ஏனையவர்களுக்கு காட்டுவதற்காக அப்படி அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அப்படியான இராணுவத்தினர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அவர்கள் கூறினார்கள். அதிலே கணிசமானவர்களுக்கு யாழ்ப்பாணம் இங்கே வந்து நிற்கின்றார்கள், அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு ஏதோ இங்கிருந்து அண்டாவரத்துக்கு இந்த பஸ் எடுத்தா போகலாம்னு கேட்கிற அளவுக்கு தான் அவன் நிலைமை இருந்தது. அவர்கள் ஏமாற்றி அழைத்து வரப்பட்டார்கள். அதாவது நீங்கள் விரும்பினால் நீங்கள் உங்களோட ஊருக்கு போகலாம். அவர்களுக்கு தெரியாது. கப்பல் ஏற்றி வந்து ஒரு ஒரு முற்று முழுதாக ஒரு முற்றுகையிடப்பட்ட ஒரு யாழ்குடா நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு மரண பொறிக்குள்ளே கொண்டு வந்து தங்களை தள்ளுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. இங்க வந்து இந்த போருக்குள்ள சிக்கினா பிறகுதான் அந்த இராணுவத்துக்கு தெரியும். ஆக இதான் பின்னணி, அதாவது இந்த இலங்கை இராணுவத்தில் இருக்கிற பின்னணி. ஆகவே சரத் பொன்சேகாவுடைய பார்வையில வந்து அவர் தன்னை ஒரு இராணுவமாக கருதுகின்றார். அவர் ஒரு இராணுவத்திலே ஒரு பல தசாப்தங்களாக இராணுவத்திலே இருந்து கொண்டு ஒரு மெல்ல மெல்ல உயர்ந்துன்ற ஒரு பீல்ட் மார்ஷல் தரத்திலே அவர் இருக்கின்ற ஒருவர். ஆகவே அவர்களுக்கு இருக்கிற ஆதங்கம் இன்று அரசியல் காரணங்களை அவர் கூறுகின்றார். இலங்கை இராணுவத்திலே அவ்வாறான மிலேச்சத்தனமான படுகொலைகளை செய்தவர்களும் இருக்கின்றார்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உதாரணத்துக்கு வசந்த கரன்னாகொடவை சுட்டி காட்டுகின்றார். மிருசுவில் படுகொலை நிகழ்த்திய இராணுவ அதிகாரியை சுட்டி காட்டுகின்றார். மிருசுவில் படுகொலையை அவர் விலாவரியாக சொல்கின்றார். அங்கே அவர் ஒருவரை, ஒரு தமிழர் ஒருவரை படுகொலை செய்கின்றார். அதை அவரை தேடி செல்கின்ற குடும்பத்தையும் அவர் வெட்டி முதலிலே சுட்டு படுகொலை செய்கின்றார். அதற்கு பின்னர் அவர் தேடி சென்ற குடும்பத்தினர் வெட்டி படுகொலை செய்து அவர்களையும் ஒரு புதைகுழிக்குள்ளே போட்டு மூடுகின்றார். ஆகவே ஒரு செய்த தவறை மறைப்பதற்காக அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை மேலும் பலரை வெட்டி கொடூரமாக கொலை செய்கின்றார்கள் அந்த இராணுவத்தினர். அவருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்குகின்றது. ஆனால் கோத்தபாய ராஜபக்ச வந்து அவரை பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்கின்றார். கேட்டால் இராணுவத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இப்படி இராணுவத்தை அரசியல் காரணங்களுக்காக பாதுகாப்பதன் காரணமாகத்தான் சர்வதேச மட்டத்திலே இலங்கை இராணுவத்தினுடைய மதிப்பு குறைந்திருக்கின்றது என்பதுதான் சரத் பொன்சேகாவினுடைய ஆதங்கம். இன்று வசந்த கரன்னாகொட 11 தமிழர்கள் கடத்தப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு தொடர்பட்டவராக சுட்டிக்காட்டப்பட்டு தான் அவர் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டுகிறார், அந்த 11 தமிழ் இளைஞர்களிலே ஒருவர் பிரித்தானியாவுக்கு மாணவர் விசாவிலே, ஸ்டூடெண்ட் விசாவிலே செல்வதற்கு தயாராக இருந்த நேரத்தில் தான் அவர் அவ்வாறு கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஆகவே அது ஏற்கனவே அவர் பிரித்தானியாவுக்கு அது தன்னுடைய மேல் படிப்புக்காக விண்ணப்பித்து அதற்கான விசா கிடைத்து பயணத்துக்கு தயாராக இருந்த நேரத்தில் தான் அவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது அது பிரித்தானியாவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது.
ஆகவே அந்த விடயங்கள் அவர் விலாவாரியாக கூறுகின்றார். ஆகவே அவர் தான் ஒரு இராணுவம், இலங்கையினுடைய ஒரு ஒரு அடையாளம் என்கின்ற இடத்திலே நின்று கொண்டு இராணுவத்துக்கு வெள்ளையடிப்பு செய்வதற்கு அவர் முற்படவில்லை. ஆக அவருக்கு இருக்கிற ஆதங்கம் அவர் சொல்லுகின்றார். இப்படியாக இராணுவத்தினர் எவராக இருந்தாலும், அது சாதாரண சிப்பாயாக இருந்தாலும் சரி, இல்லை உயர்நிலையிலே அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை தளபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். அவ்வாறு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகின்ற போதுதான் இராணுவம் என்கின்ற மனநிலையில் நின்று கொண்டு இப்படியான மீறல்கள் செய்ய முடியாது என்கின்ற ஒரு நிலையை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். இதைத்தானே நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் சிங்கள இராணுவத்தினர் மீதோ இல்லை சிங்கள ஆட்சியாளர்கள் மீதோ சர்வதேச குற்றவாளி கூண்டிலே கொண்டு போய் அவர்கள் தூக்கிலிட வேண்டும் என்ற வன்மத்திலே நாங்கள் கேட்கவில்லை. இலங்கை தீவிலே மீண்டும் ஒரு தடவை தமிழர்களுக்கு எதிரான இப்படியான ஒரு இன்னலை மேற்கொள்வதற்கு எவருக்குமே துணிச்சல் வந்துவிடக்கூடாது. அப்படி செய்தால் சாதாரண சிப்பாய் என்ன, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்ச என்ன, மஹிந்த ராஜபக்ச என்ன, இராணுவ தளபதியாக இருந்தவர் என்ன, எவராக இருந்தாலும் நீதியின் முன்னாலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அதற்காக தான் தமிழர்களுடைய நீதி கோருகின்ற போராட்டம். அதைத்தான் சரத் பொன்சேகா கூறுகின்றார். இலங்கை இராணுவத்தை அவ்வாறு நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு இராணுவத்திலே அவ்வாறான தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தால் அதுக்குரிய தண்டனைகளை நாங்கள் வழங்கியிருந்தால் இலங்கை இராணுவத்தினுடைய மதிப்பு சர்வதேச மட்டத்திலே மதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்று நாங்கள் அவ்வாறு இவர்களை பாதுகாத்ததன் காரணமாகத்தான் இன்று சர்வதேச ரீதியாக இராணுவத்துக்கு எதிரான இலங்கை இராணுவத்தினுடைய மரியாதை கேள்விக்குள்ளாகி இருக்கின்றது. நான் இதை கூறுவதனூடாக தான் இராணுவத்துக்கு எதிரானவன் இல்லை நாட்டுக்கு எதிரானவன் என்று சிலர் முகநூல்களிலே சமூக வலைத்தளங்களிலே எனக்கு எதிராக வசைபாடுகின்றார்கள். நான் நேர்மையாக பேசுகின்றேன், உள்ளதை உள்ளபடி பேசுகின்றேன். ஆனால் இராணுவத்தை பாதுகாத்து கொண்டு இராணுவத்துக்கு எதிராக துரோகம் செய்வது உண்மையிலே இந்த அரசியல்வாதிகள் தான். இராணுவத்துக்கு எதிராக துரோகம் செய்வது இந்த அரசியல்வாதிகள் தான். அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக இராணுவத்தை பாதுகாக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் கூறியிருக்கின்றார். ஆக சரத் பொன்சேகாவினுடைய கூற்றிலே வந்து இப்ப நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்ற அவர் ஒரு ஒரு இராணுவம் என்ற நிலையிலே அவருக்கு சங்கடங்கள் இருக்கலாம். இன்று அவர் ஒரு இராணுவத்திலே பீல்ட் மார்ஷலாக இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இன்று அவர் ஒரு ஓய்வு நிலையிலே இருப்பவர்கள். இன்று சர்வதேச ரீதியாக இராணுவ ரீதியான ஒரு மாநாடுகள் இல்லை சர்வதேச ரீதியான பயணங்களை மேற்கொள்வதற்கு அவருக்கு முடியாமல் இருக்கின்றது. ஏனால் இலங்கை இராணுவம் என்றால் ஒரு இனப்படுகொலை செய்தவர்கள், மனித உரிமை குற்றவாளிகள், போர்க்குற்றவாளிகள் என்ற ஒரு பிம்பம் சர்வதேச ரீதியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அவர்களுடைய செயல்பாடு காரணமாக. இப்ப இதே ஒரு வேறொரு நாட்டினுடைய இராணுவ தளபதியாக இந்த சரத் பொன்சேகா இருந்திருந்தார். பாருங்கள், இந்தியாவுடைய இராணுவ தளபதி நல்லெண்ண விஜயமாக இலங்கைக்கு வருகின்றார், வந்து இலங்கைக்கு பார்வையிடுகின்றார். பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி இலங்கைக்கு வருகின்றார். ஏன் இவர்களால் அப்படி செல்ல முடியவில்லை?
அவர்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கும். தங்களுடைய இராணுவம் சர்வதேச ரீதியாக அவ்வாறு ஒரு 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 மனித உரிமை மீறலோடு தமிழின படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்களாக, ஒரு இரத்தக்கரை படிந்தவர்களாக, ஒரு சர்வதேச இராணுவ மரபுகளை மீறி அவர்கள் செயல்பட்டார்கள் என்கின்ற ஒரு வரையறைக்குள் தாங்கள் உள்ளடக்கப்பட்டதனால் அவருக்கு அந்த பாதிப்புகள் இருக்கலாம், அந்த ஆதங்கம் அவருக்கு இருக்கலாம்.
ம்
அதன் காரணமாக அவர் அந்த விடயங்களை கூறுகின்றார். ஆகவே என்னை பொறுத்தவரையில் சரத் பொன்சேகா அவர்கள் என்ன நோக்கத்துக்காக கூறினார், என்னதுக்காக கூறினார் என்று நாங்கள் வேறு விடயங்களை அலசி அவருடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதை நாங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு நாங்கள் எவ்வாறு அடுத்த இடத்துக்கு நகர்வது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர, இது எல்லாம் நாங்கள் பொன்சேகா அரசியல் ஆதாயத்துக்காக வருகின்றார், நீலி கண்ணீர் வடிக்கின்றார், முதலை கண்ணீர் வடிக்கின்றார். நாங்கள் முதலை கண்ணீர் வடிக்கின்ற இந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களை எல்லாம் விட்டு விடுவோம். சரத் பொன்சேகா போன்றவர்களைத்தான் நாங்கள் தூக்கி பிடித்துக் கொண்டு அவர்களை நாங்கள் வசைபாடி கொண்டிருப்போம்.
ம்
நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வலுவான சாட்சியம். இந்த கடந்த 15 ஆண்டுகளில் இப்படி சிங்கள தேசத்திலிருந்து எங்களுடைய குரலாக ஒலிக்கின்ற பல சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விட்டிருக்கின்றோம்.
அதான்
இன்று சரத் பொன்சேகா கூறுகின்றார், வசந்த கரன்னாகொடவும் மிருசுவில் படுகொலையோடு சம்பந்தப்பட்ட ரட்நாயக் அவர்களும் செய்தது உண்மைதான் என்பதை அவர் கூறுகின்றார். ஆகவே நாங்கள் இந்த விடயத்தை ஏன் நாங்கள் எங்களோட தமிழ் தரப்பு இதை இந்த சரத் பொன்சேகாவினுடைய இதே ஸ்டேட்மெண்டை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் அதனுடைய உறுப்பு நாடுகளுக்கும் அத்தனை நாடுகளுக்கும் இதை நாங்கள் ஒரு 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 பிரகடனமாக நாங்கள் இதை செய்ய வேண்டும். இந்த சரத் பொன்சேகாவினுடைய விடயத்தில் ரெண்டு முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார். ஒன்று, இராணுவம் ஒரு மிலேச்சத்தனமான படுகொலைகளை செய்தது என்பதை ஏற்றுக்கொள்கின்றார். அது செய்தது தவறுதான் என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுகின்றது. இலங்கைக்குள்ளாக அரசியல் காரணங்களுக்காக அவ்வாறு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்களும் பொது மன்னிப்பின் அடிப்படையில் வெளியிலே விடப்படுகின்றார்கள். இதிலே மூன்று விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். ஒன்று, இராணுவம் இவ்வாறான மீறல்களில் ஈடுபட்டதை இராணுவ தளபதி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உள்ளக பொறிமுறைக்குள்ளான நீதி அவ்வாறு தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் அரசியல் காரணங்களுக்காக ஜனாதிபதி தனக்கு இருக்கிற அதிகாரங்களை பயன்படுத்தி அவர்களை விடுவிக்கின்றார். இதன் காரணமாகத்தான் நாங்கள் உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் இந்த தமிழ் மக்களுக்கு இந்த நீதியும் கிடைக்காது, ஆகவே சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆக இந்த சரத் பொன்சேகாவினுடைய இந்த விடயம் தமிழ் மக்களுடைய கடந்த 15 ஆண்டு கால கோரிக்கையை வலுச்சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு ஆயுதம். ஆகவே சரத் பொன்சேகாவினுடைய இந்த விடயத்தை நாங்கள் முன்னகர்த்த வேண்டும் சர்வதேசத்துக்கு. இதோ பாருங்கள், இராணுவ தளபதி எங்களுக்கு சாட்சியம் கூறியிருக்கிறார். மிக விரைவாக எங்களுக்கு சர்வதேச விசாரணைக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இனிமேலும் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக நாங்கள் தமிழ் மக்களுடைய விவகாரங்களுக்கு எந்த தீர்வுமே காண முடியாது. காலத்துக்கு காலம் ஒவ்வொருவர் தங்களுடைய தேவைக்காக எங்களுடைய விடயங்களை பலிக்கடாக்கி கொண்டிருப்பார்கள். ஆகவே நாங்கள் ஒருபோதுமே இனிமேலும் நாங்கள் நம்பி நம்பி ஏமாற தயாராக இல்லை. ஆகவே சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலம்தான் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அத்தனை கொடுமைகளுக்குமான நீதியை நாங்கள் பெற முடியும். ஆகவே இந்த சரத் பொன்சேகாவினுடைய விடயத்தை உடனடியாகவே எப்படி அந்த அல்ஜசீராவினுடைய அந்த விடயங்களை நாங்கள் எவ்வாறு ஒரு அடுத்த கட்டங்களுடைய நீதிக்கான போராட்டத்திலே ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று இந்த சரத் பொன்சேகாவினுடைய விடயமும் எங்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு துரும்புச்சீட்டு. அதை புலத்தில் இருப்பவர்களும் இங்கே இருப்ப யஸ்மின் சூகா போன்றவர்கள் எவ்வாறு இப்படியான விடயங்களை எல்லாம் தொகுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடைவை செய்தார்களோ அதே போன்று தொடர்ச்சியாக இந்த விடயத்தை புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய தரப்பினரும் இது அவர் செய்வார் இவர் செய்வார் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது.
அது
இதோடு சம்பந்தப்பட்டு செயல்படுகின்ற அத்தனை செயல்பாட்டாளர்களும் இந்த சரத் பொன்சேகாவினுடைய அந்த செவ்வி எதிலிருந்து வந்ததோ அதை தேடி எடுத்து அதை பிரதியாக இணைத்து நீங்களும் ஒரு ஆவணம் ஒன்றை தயார் செய்து இந்த அத்தனை நாடுகளுக்கும் அனுப்புங்கள். நாங்கள் தொடர்ந்து தட்டுவோம். எந்த கதவுமே திறக்காத கதவுகள் இல்லை. தொடர்ந்து தட்ட தட்ட தான் அந்த கதவுகள் திறக்கும். ஆகவே எங்களுக்கான நீதிக்கான கதவு திறக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து தட்டி கொண்டே இருக்க வேண்டும். அந்த தட்டுவதற்கு ஒரு வலுவான ஒரு ஆயுதமாக இந்த சரத் பொன்சேகாவினுடைய அந்த கூற்றை நான் பார்க்கின்றேன்.
நிச்சயமாக ராமதரன், நீங்கள் கூறுவது போல் சந்தர்ப்பங்கள் அடிக்கடி கதவை தட்டும். இப்போ இரு தலைவர்களும், சிங்கள தலைவர்கள், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சரத் பொன்சேகா, இவர்களுடைய வாக்கு மூலமாக இது பார்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இராணுவத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள். அப்பொழுது தமிழரசு கட்சியில் இருந்த சுமந்திரன் அவர்கள் முன்னிலையில் நின்று அவர்களை பாதுகாப்பதற்கு மிகவும் துல்லியமாக செயல்பட்டார் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் கூறுவது போல் இந்த ஆதாரங்களை இதை சரியாக நாங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் தமிழ் மக்கள் ஒரு காலமும் முன்னகர்ந்து செல்ல முடியாது. இலங்கை இராணுவத்தை பாதுகாப்பதற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்துக்காக அவர்கள் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதை இங்கே மிகவும் தெளிவாக சுட்டிக்காட்டினீர்கள். நன்றி ராமேந்திரன். சரத் பொன்சேகா அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாக இது ஒரு தமிழர்களுக்கு ஒரு நல்லொரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கின்றது. இந்த விடயத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற விடயங்களை மிகவும் சிறப்பாக எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.